அனைவருக்கும் வணக்கம். நல் சிந்தனைக்கு இன்று ஒரு குறள். குறளின் வழியாக நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிகளை இந்த காணொளி வாயிலாக காண்போம். 7 சீர்களுக்குள் உலகை எட்டி பிடித்து வான்புகழ் கடந்து நிற்கக்கூடிய வள்ளுவரின் குறளின் வாயிலாக இன்று ஒரு தகவலின்படி குறளில் கூற வரக்கூடிய கருத்துக்களை பார்ப்போம். எத்தனையோ குறள்கள் எழுதப்பட்டிருந்தாலும் காலம் பல கடந்து சென்றாலும் இன்றளவும் நம்மிடையே நிலைத்து நிற்கக்கூடிய அந்த குறளின் வழியாக நாம் சிந்தனைக்கு உதவக்கூடிய கருத்துக்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது செய் நன்றி அறிதல். இதில் தலைப்பே பாருங்க, செய் நன்றி அறிதல். செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக அன்று கும்பகர்ணன் தன் உயிரை விட்டான். மகாபாரதத்தில் கர்ணனும் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக தீய வழியில் சென்றான். அப்ப இவைகளை பார்க்கின்ற பொழுது நமக்கும் ஏதோ ஒரு நல்வழியில் தான் நாம் செல்ல வேண்டும் என்ற ஒரு மைய கருத்தை இந்த குறளின் வழியாக தெரிய வருகின்றன. அதுதான் வள்ளுவர் சொல்லி கூறி செல்கின்றார், எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகருக்கு. அப்ப அந்த குறளின் வழியாக அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப எத்தனையோ உதவிகள் பல பேருக்கு நம்ம போய் உதவி செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அந்த உதவிகளை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த உதவிகளை அப்பொழுதே மறந்து போய் விடுகின்றனர். இந்த உலகத்துல கைமாறு கருதாமல் ஒரே ஒரு ஜீவன் உதவி கொண்டு இருக்கிறான் என்று சொல்லப்பட்டால் அது மழை இல்லையா? அது மழையை போல நாமளும் உதவி பல செய்ய வேண்டும். உதவி பல செய்கின்ற பொழுதுதான் மற்ற உயிர்களும் நம்மளை வணங்கும். அப்ப காலம் பல கடந்து நிற்கக்கூடிய அந்த வள்ளுவரின் குறளின் வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ளப்படுவது என்னன்னு பார்த்தோம்னா, உதவியை எக்காரணம் மட்டும் நம்ம மறக்கக்கூடாது. பிறகு செய்யக்கூடிய உதவி என்ன பெரிய உதவி செய்து விட்டான் என்று நம்ம நினைத்து விடக்கூடாது. அப்படி நினைப்போமானால் நமக்கு மோட்சம் என்பது ஒன்று கிடையாது. அந்த மோட்சம்தான் வீடு பேர் என்று சொல்லலாம், அல்லது சொர்க்கம் என்று கூட சொல்லலாம். அப்ப யாருக்கு சொர்க்கம் கிடைக்கும், யாருக்கு சொர்க்கம் கிடைக்காது என்பதனை இரண்டே கருத்துக்களை கூறி செல்கின்றார். இப்ப பாருங்க, எண்ணன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம். அப்ப வாழ்க்கையில எதை மறப்பவனுக்கும் எதை மறந்தவனுக்கும் கூட நற்கதி உண்டு, மோட்சம் கிடைக்கும். மாறாக உய்வில்லை, யாருக்கு கிடைக்காது? செய் நன்றி கொன்ற மகருக்கு. அப்ப வாழ்க்கையில எவன் ஒருவன் செய்த நன்றியை உதவியை மறக்கிறானோ அவனுக்கு மோட்சம் கிடைக்காது, அவனுக்கு நல்வழி கிடைக்காது. ஆக அப்ப வள்ளுவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில பிறர் செய்யக்கூடிய உதவி சிறிய உதவியாக இருந்தாலும் அதனை நாம பனையளவாக கருத வேண்டும். வாழ்க்கையில என்றைக்குமே பிறர் செய்யக்கூடிய உதவியையும் நன்றியையும் ஒருபோதும் மறந்து விடாத. மறந்து விடுவானேயானால் உனக்கு மோட்சம் என்பது ஒன்று கிடையாது என்பதனை இந்த குறளில் வழியாக கூறி செல்கின்றார். இப்போ இந்த குறளை பார்ப்போமா?
எண்ணன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகருக்கு. வாழ்க்கையில அனைவரும் அந்த செய்நன்றி அறிதல் என்று சொல்லப்படுவதை நாம் கடைபிடிப்போமானால் நமக்கும் நற்கதி என்பது உண்டு என்பதனை இந்த குறளின் வழியாக கூறி செல்கின்றார். நாமும் அதன் வழி நடப்போமானால் நமக்கும் நல்வழி உண்டு என்பதனை இக்குறள் வழியாக கூறி செல்கின்றேன். தினம் ஒரு குறள் வழியாக அடுத்த அதிகாரத்தில் ஒரு குறளில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.